சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்பூத்து காரி சட்டையில் மாடு நிறைமா சினை மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா, மாடு ரெண் ரெண்டு ஈத்துக்கு லோக்கல்லையே கறந்த மாடுங்க. மூணாவது ஈத்துக்கு மாடு நிறைமா சினையாக்குதுங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைமுங்க. மாட்டை பாருங்கள், நல்லா மடிக்காம சும்மா அள்ளி வச்ச மாதிரி மடிக்காமுங்க. மாடு இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. இன்னும் மாடு இருக்கிற காட்டிலும் நல்லா ஹெவியாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. மாடை பாருங்கள், நல்லா உடம்புல நல்லா உடம்புங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு மாடு சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா வெயில் கிளைமேட்டு தாங்கணும், நல்லா ஃபேட்டஸ்னாக போடணும், கறவையும் அதிக கறவை திறன் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா, காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினேழு லிட்டர் கறவை வருங்க. மாடு பாருங்கள், மடிக்காம எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா காம்பு காம்பு நல்லா கேப்புங்க. மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா இன்னும் பயங்கரமாக ஹெவியாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா அக்கலை கட்டலிங்க, நல்லா மடிக்காம செட்டில் அருமையான மாடுங்க. மாடு வந்து மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கற கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டு நேரம் ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறன் மாடு அசால்ட்டாக கறந்துட்டு போயிருங்க. அதுக்குண்டான மடிக்காம்பு இருக்குதுங்க. மாடு இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்கும்போது இன்னும் நல்லா ஹெவியாக மடி வச்சு தான் கன்று போடுங்க. தீவனம் தண்ணிக்கு சு சுழி சுத்தமாக்கறதுக்கு, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தெளிவான மாடுங்க. நீங்கள் மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குறதுனாலும் தெளிவாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.